Chandrababu Naidu பதவியேற்பு விழாவில் தமிழிசையை மிரட்டிய amitshaவால் பரபரப்பு. கட்சியிலிருந்து விலக முடிவெடுத்ததால் அதிர்ச்சியில் modi. அதாவது ஆந்திர முதல்வர் chandrababu nayutu பதவியேற்பு விழா மேடையில் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனை மத்திய உள்துறை அமைச்சர் amitsha கைவிரலை உயர்த்தி கடுமையாக முகத்துடன் கண்டித்த சம்பவத்திற்கு கேரள காங்கிரஸ் கடும் கண்டனம் தெரிவித்து வருகிறது. அந்த வகையில் தமிழக பாஜக தலைவராக இருந்தவர் tamilizai sountharajan. பின்னர் தெலுங்கானா ஆளுநராகவும் கூடுதல் பொறுப்பாக புதுச்சேரி துணைநிலை ஆளுநராகவும் பதவி வகித்தார். இந்த பதவிகளை ராஜினாமா செய்துவிட்டு லோக்சபா தேர்தலில் தமிழ்நாட்டின் தென் சென்னை தொகுதியில் தமிழிசை போட்டியிட்டார். ஆனால் இந்த தேர்தலில் tamilizai sountharajan தோல்வியடைந்தார். இதனைத் தொடர்ந்துதான் தமிழக பாஜக தலைவர் Annamalai அவர்களை வெளிப்படையாகவே tamilizai sountharajan விமர்சித்து வந்தார். இதற்கு Annamalai தரப்பும் பதிலடி கொடுத்து வந்தது. இந்த நிலையில்தான் விஜயவாடாவில் நேற்று ஆந்திர முதல்வராக chandrababu nayutu அவர்கள் பதவியேற்றார். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற tamilizai sountharajan அவர்கள் விழா மேடையில் amitsha மற்றும் முன்னாள் துணை ஜனாதிபதி வெங்கையா நாயுடுக்கு வணக்கம் வைத்துவிட்டு நகர்ந்தார். ஆனால் amitshaவோ தமிழிசையை கையை அசைத்து அழைத்தார். அப்போது கடுமையான முகத்துடன் கை விரல்களை உயர்த்தி கண்டிப்புடன் தமிழிசையிடம் பேசினார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் அல்லது சமாதானம் சொல்லும் வகையில் தமிழிசையும் amitshaவிடம் பேசினார். இந்த வீடியோ பதிவுகள் சமூக வலைதளங்களில் கடும் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் ஒரு பெண்ணை, முன்னாள் ஆளுநரை பொது மேடையில் எப்படி amitsha பகிரங்கமாக கண்டிக்கலாம் என்பது விமர்சனம் வைப்போரின் கருத்து. தற்போது இந்த விவகாரத்தில் கேரள காங்கிரசும் இணைந்துள்ளது. கேரள காங்கிரஸ் கட்சியின் அதிகாரப்பூர்வ எக்ஸ்தல பக்கத்தில் பெண்களை பாஜக எப்படி இழிவாக நடத்துகிறது என்பதற்கு இதுதான் முக்கிய சான்று. கொஞ்சமாவது சுயமரியாதை இருந்தால் தக்க பதிலடி கொடுத்துவிட்டு பாஜகவிலிருந்து உடனடியாக விலகுங்கள். ஒரு மருத்துவர், முன்னாள் ஆளுநரான tamilizai sountharajan இத்தகைய அவமானங்களை தாங்கிக் கொள்ளக்கூடாது என தெரிவித்து வருகிறது கேரள காங்கிரஸ். குறிப்பாக பாஜக கட்சி தோல்வியை தழுவிய நிலையில்தான் தமிழிசை நேரடியாகவே கட்சி தலைமையை சாடியிருந்தார். Annamalaiயால் தான் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைக்கவில்லை என்பது தமிழ்நாட்டில் சின்ன குழந்தையை கேட்டால் கூட சொல்லிவிடும். அதைத்தான் தமிழிசை அவர்களும் வெளிப்படையாகவே செய்தியாளர்கள் சந்திப்பில் சொன்னார். இதனால் தமிழக பாஜக கட்சியில் உட்கட்சி பூசல் ஆரம்பித்து விட்டது. modi பதவியேற்பதற்கு முன்பே Annamalai டெல்லி பறந்தது எல்லோருக்கும் தெரிந்த விஷயமே. இதைத்தான் amitsha அவர்கள் பொது மேடையில் தமிழிசையை கண்டித்தாரா என்ற விமர்சனமும் எழுந்து வருகிறது. இந்த அவமானம் தாங்க முடியாமல் இருந்து வந்த tamilizai sountharajan அவர்கள் பாஜகவிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளதாகவும் தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளிவரும் என்றும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.